என்னோட laundry name Silver Star Laundry. ஆக்சுவலாக இந்த லாண்ட்ரி வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு புது டெக்னாலஜி மூலியமா washing steam with ironing with electrical வாட்டரோட நம்ம வாஷ் பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த வாட்டர் எலக்ட்ரிக்கல் வா ஹீட்டர் போட வாஷ் பண்ணும்போது இந்த துணியில் இருக்க கிருமியெல்லாம் இதுவாகும். அதுக்கப்புறமா ஹைட்ரோ பண்ணுறோம். ஹைட்ரோ பண்ணிட்டு எடுத்த பிறகு கேலண்டரிங் மிஷின் ஒரு இருக்குது ஆக்சுவலாக. இந்த மிஷின் இந்த மிஷின் மூலமாக நம்ம வந்து பெட்ஷீட்ஸை வந்து ஹீட் பண்ணி அப்படியே புதுசாக அயன் பண்ணால் ஒரு சிறிய சுருக்கம் கூட வராமல் அளவுக்கு பண்ணோம் ஆக்சுவலாக இது. அதுக்கப்புறமா ஸ்டீம் அயனிங்க்கு நம்ம ஷர்ட்ஸ் எல்லாம் போடுறதுக்கு வெறும் ஸ்டீம் எல்லாம் வேக்யூம் ப்ரெஸிங் மூலமா நம்மளுக்கு அயன் பண்ணி கொடுத்துரும் ஆக்சுவலாக. இந்த வாஷிங் பண்றது துணியை வாஷிங் பண்ண மாட்டாங்க ஆக்சுவலாக. துணியை ஆல்ரெடி நம்மளுக்கு ஹீட்டர் வாட்டர் ஆல்ரெடி இருக்கு, ஹீட் பண்ணி வாட்டர் இருக்குல்ல. இப்போ இந்த துணியை அவங்க உள்ள போட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ரோல் பண்ணுவாங்க. Water wash just fresh wash பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க அந்த கெமிக்கல்ஸ் போடும்போது அந்த இருக்கிற அதில் இருக்கிற கிருமி எல்லாமே எடுத்துரும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து உலர்த்து ஒரு ஹைட்ரோ அது அதில் போட்டு ஃபுல்லாக பிழிஞ்சிருவாங்க அந்த துணியை எல்லாத்தையுமே. பிழிஞ்சிட்டு அந்த துணியை எடுத்து நம்ம வந்து அப்படியே இந்த ஒரு மிஷின் இருக்கு ட்ரையர்ஸ். அது ட்ரையர்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த துணியை எடுத்து ட்ரையர்ஸை போட்டோம்னா ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ப்ரோக்ரஸ்ல உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பீஸ் உங்களுக்கு ரெடி ஆயிடும். நீங்க போய் குட்டையில போய் துவைச்சி இது பண்ணி காய வச்சா காய வைக்கிறது பல நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிரும். ஆனா இது ஒன் ஹவர்ல உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் பீஸ் உடனே உங்களுக்கு இது வர மாதிரி நவீன தொழில்நுட்பம் அந்த மிஷின் இருக்குது எல்லாமே.
இது செப்பரேட் இந்த கிளாத்ஸ் அண்ட் கலர்ஸ். ஆக்சுவலா நம்ம கலர்ஸ் வந்து டார்க் கலர்ஸ், ஃபேப்ரிக்கோட திக்னஸ் இருக்க மாதிரி நம்ம ஃபேப்ரிக்கை ஃபர்ஸ்ட் பிரிச்சிருவோம். இன்னொன்று நம்ம பாக்கெட்ல சில பேர் பென் போட்டுருவாங்க, இது பண்ணுவாங்க. அதில் செக்கிங் பண்ணி இந்த ப்ராசஸ் செக்கிங் பண்ணி அது என்னென்ன இருக்கு எல்லாமே செக்கிங் பண்ணிட்டு கலர்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு, ஏன்னா டார்க் கலர்ஸ் லைட் கலர்ஸ் போட்டு அதில் இருக்கிற டையிங் வந்து சில டைம்ல வாஷிங் பண்ணும்போது நம்மளுக்கு இதுவாகும். அதனால நம்ம கலர் சேஃபாக நம்ம இது பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் செக் பண்ணி எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கலர்ஸ் செப்பரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வாஷிங்கோட ப்ராசஸ்க்கே போவோம். ஆக்சுவலாக அந்த வாஷிங் முன்னாடி நடக்கிற ப்ராசஸ் இது. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் இதுதான். ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு என்னென்ன இருக்கு, சப்போஸ் ஜுவல் இருக்கும் ஏன்னா பாக்கெட்ல எல்லாமே செக் பண்ணுவாங்க ஃபுல்லாவே. அவர் ஃபுல்லாவே செக் பண்ணுவார், பாக்கெட் ஃபுல்லாவே செக் பண்ணுவார். செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வேற என்ன இருக்கா சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் கலர் செப்பரேட் எந்த கலரோ அதை செப்பரேட் பண்ணி போட்டுவார். Light colours and dark colours. First of all நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டீம் அயனிங்கிறது வந்து நிறைய நம்மளுக்கு சுருக்கம் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம துணியிலலாம் துணியில சுருக்கம் இருக்கும்போது நான் இந்த வேக்யூமோட இது வேக்யூம் அமுக்கும் போது நான் நம்மளுக்கு அமுக்கும் வேக்யூம் அமுக்கும் போது நான் இந்த சுருக்கம் எல்லாத்தையுமே அதை இழுத்துங்க அப்படியே சுருக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் சுருக்கம் எடுத்த பிறகு நம்ம ஸ்டீம் லைன்ல இருந்து ஹாட் வாட்டரோட ஸ்டீம் வந்து அந்த துணியில இருக்கிற ஏதாவது ஜேர்ம்ஸ் இருந்துச்சுன்னா அதை ஃபைட் பண்ணி கில் பண்றோம். ஆக்சுவலா கில் பண்ணிட்டு அந்த ஹீட்ல மூலமா நம்மளுக்கு வந்து ஒரு சுகாதாரமான ஒரு ஆடையை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி வெளியே வந்து அவுட்டிங், அதாவது நம்ம எக்ஸ்போர்ட்டிங்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, ப்ரொடக்ஷன் நம்ம இதுவாகி அவுட் பண்ணுறது போது அது மாதிரி அவுட்டிங் போறது நல்லா ஒரு சுகாதாரமா போறதுக்கு வந்து இந்த ஸ்டீம் அயனிங் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமானது. ஆக்சுவலா நம்ம இந்த கறிப்பெட்டியில் அயன் போகும்போது நம்ம துணியோட ஹீட் ரொம்ப ஜாஸ்தியா போட்டு அந்த துணியோட தன்மையே போயிடும். ஸ்டீம் அயன்ல போகும்போது துணி வந்து நம்மளுக்கு லாங் லைஃப் போகும் ஆக்சுவலா ஸ்டீம் அயனிங்கிறது. இப்போ இந்த கோவிட் டைம்லாம் நிறைய பேர் இந்த ஸ்டீம் அயனிங் தான் தேடி அழைச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த கோவிட் வைரஸ்ல இருக்கும்போது வைரஸ் வந்து நிறைய பரவிடுது. அப்போ அந்த ஷர்ட்ல இருக்க கிருமிலாம் வந்து சாவறதுக்கு இந்த ஹீட்னஸ் தான் ரொம்ப முக்கியமானது கிடைச்சது. தாட்கோ மூலமா நான் வந்து இந்த சலவை நிலையம் நடத்தி வரேன். தாட்கோ கடனுதவி பெற்றதுனால அந்த சலவை சலவை நிலையம் நடத்தின்னு வரேன். ஆக்சுவலா இதுக்கு முன்னே என்ன பண்ணாங்கன்னா சலவை வந்து குட்டைங்களில் வந்து நிறைய பேர் வாஷ் பண்ணி இது பண்ணுவாங்க. அது வந்து சுற்றுச்சூழலை பாதிக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் என்னுடைய இப்போ இருக்க மிஷினரிஸ்லாம் பார்த்தா நவீன தொழில்நுட்பத்தில் நான் பண்ணிட்டு வரேன். ஆக்சுவலாக வாஷிங், ட்ரையிங், ஹைட்ரோயிங், ஆக்சுவலாக ஸ்டீம் அயனிங் இதெல்லாம் வந்து என்னன்னா நம்மளுடைய சுற்றுப்புற பாதுகாக்கிற மாதிரி. ஆக்சுவலாக ஸ்டீம் அயனிங்ன்றது வந்து நம்ம அந்த நுண்ணுயிர்கள் வந்து இறந்து சட்டைகள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இரிட்டேஷன் வரும் ஒரு சில டைம்ல. அந்த இதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வந்ததுன்னா அந்த தாட்கோ தான் மிக்க காரணம். தாட்கோக்கு மிக்க நன்றி.
நீங்க எந்த ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கீங்க?
இங்கே சைட்
எந்த மாநிலம் உங்களுக்கு?
ஒன்னிங்க.
அசாம்.
அஸ்ஸாம்ல இருந்து. அஸ்ஸாம்ல
அசாமில் இங்கே தான் ரெண்டு வருஷம் ஒர்க்கிங் பண்ணுறேன்.
இங்க ரெண்டு வருஷமா வேலை செய்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இங்க வேலை செய்யறதுல உங்களுக்கு எப்படி இருக்கு? ஹாப்பியா இருக்கா?
ஆமாம் ஆமாம், எப்படி இருக்கு?
ஹாப்பியா இருக்கு. அஹ் இங்க ஒர்க் பண்றதுல நல்ல ஒரு சுகாதாரமா, பொல்யூஷன் பொல்யூஷன் கண்ட்ரோல்லாம் இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு. ஆமாம்.
உங்களுக்கு எந்த விதமான இதெல்லாம் கிடையாது, ஒன்றும் பாதிப்புலாம் கிடையாது, பாதிப்பு கிடையாது.
ஆமாம் ஆமாம், இதுதான்.